லிங்கா படத்தில் ரஜினிகாந்தும் சோனாக்ஷியும் ஒரு பாடலில் கவ்பாய் வேடத்தில் தோன்றுகின்றனர். விஜயின் கத்தி படத்தின் இசை வெளியீட்டு விழா செப்டம்பர் இருபதாம் தேதி லண்டனில் நடைபெற உள்ளது. இணையதளம் செய்தி. அஜித்தின் ஐம்பத்தைந்தாவது படப்பிடிப்பு ஒரு வாரம் நிறுத்தப்பட்டுள்ளது. இடைவெளி முடிந்து அஜித், த்ரிஷா, அருண் விஜய் தோன்றும் காட்சிகள் படமாக்கப்பட உள்ளன. தனுஷின் வேலையில்லா பட்டதாரி வெளியாகும் ஜூலை பதினெட்டாம் தேதி சிம்புவின் வாலு படத்தின் முன்னோட்டமும் வெளியாகிறது. இயக்குனர் வசந்தபாலன் இயக்கிய காவிய தலைவன் படத்தின் ஒரு பாடல் இன்று ஐடியூன்ஸில் வெளியாகிறது. அட்டகத்தி தினேஷ் நடித்திருக்கும் திருடன் போலீஸ் படத்தில் Vijay சேதுபதி ஒரு பாடலுக்கு குத்தாட்டம் போட்டுள்ளார். இயக்குனர் ஆனந்தராஜ் இயக்கும் டானு வெஸ் மானு இரண்டாம் பாகத்தில் மாதவனுடன் தனுஷ் நடிக்கிறார். இணையதளம் செய்தி. இவன் வேற மாதிரி படத்தில் நடித்த சுரபி தெலுங்கு படத்தில் கிளாமர் காட்சிகளில் நடிக்கிறார். சினிமாவில் கிளாமர் மற்றும் குடும்ப பாங்கான வேடங்களில் நடித்திருக்கும் அஞ்சலி தற்போது நடிக்கும் படத்தில் கிராமத்து பெண்ணாக நடித்திருக்கிறார். ரோலண்டா இசை நிறுவனத்தின் வர்த்தக சின்னமாக வீணை கலைஞர் ராஜேஷ் வைத்தையா நியமிக்கப்பட்டுள்ளார். மலையாளத்தில் உருவாகும் ராஜாதிராஜா படத்தில் வில்லனாக அறிமுகமாகிறார் முகேஷ் கண்ணா. காமசூத்ரா த்ரீ டி படத்தில் நடித்த ஷெர்லின் சோப்ரா மலையாளத்தில் உருவாகும் திகில் படத்தில் நடிக்கிறார். பெங்களூர் டேஸ் படத்தின் வெற்றியை தொடர்ந்து ஃபகத் ஃபாசில் ஆறு படங்களில் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். பெங்களூர் டேஸ் படத்தை தொடர்ந்து பார்வதி மேனன் பிருத்திவிராஜ் ஜோடியாக நடிக்கிறார். இப்படம் நிஜ சம்பவத்தை தழுவி உருவாகிறது. புதிய ஆந்திர மாநிலத்தின் வளர்ச்சிக்கு எந்த நிதியையும் ஜனசேனா கட்சி வசூலிக்கவில்லை, பவன் கல்யாண் மறுப்பு. நடிகையும் நடன அமைப்பாளருமான ஜோஸ்ரா சோகல் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்தார். அவருக்கு வயது நூற்றி இரண்டு. SalmanKhan இன் கிக் இந்த ரம்ஜானுக்கு வெளியாகிறது. அடுத்த ஆண்டு ரம்ஜானுக்கு பஜ்ரங்கி பைசன் வெளியிட சல்மான் திட்டம். பாலிவுட்டில் உருவாகும் நில் பட்டே சொனாட்டா படத்திற்கு தனது உடல் எடையை அதிகரித்து வருகிறார் ஸ்வர்ணா பாஸ்கர். ஃபைண்டிங் ஃபேனி திரைப்படத்தின் முன்னோட்டத்தை ஒரே நாளில் பத்து லட்சத்திற்கும் அதிகமானோர் பார்த்துள்ளனர். உடல் எடையை குறைக்க பட்டினி இருப்பது எனக்கு பிடிக்காது, ஹூமா குரோஷி தகவல்.
Hi, this is Anirudh and all YouTube viewers, please subscribe to RedPix.